10 நாட்களாக நீங்களும் உபன்யாசம் வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ நம்ம எல்லாருமே தினசரி சந்திக்கிறோம். குடும்பத்தில் இருக்கவங்க கூட, சொந்தக்காரங்களை கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், தினசரி இப்ப சந்திக்க மாட்டோம். பட் நம்ம எல்லாருமே வசுதைவ குடும்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களா மாறிட்டோம். உண்மையில நம்முடைய குடும்பம் அங்கதான் இருக்கு. இந்த உலகத்துல நம்முடைய குடும்பம் இல்லை அப்படிங்கிறது இந்த பிறவியோட முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த சம்பந்தம் அப்படிங்கிறது என்னைக்கும் முடியவே முடியாது. இந்த குடும்பம் நம்ம அங்க வரைக்கும் தொடங்க போறோம். நமக்கு கிருஷ்ணர் தான் தந்தையா இருக்கார், தாயா இருக்கார் இல்லையா? பகவானுடைய அம்சமா இருக்கிறதுனால நாம் எல்லாரும் வசுதைவ குடும்பமா மாறிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்துல பிறவி எடுக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணணும், இந்த குடும்பத்திலே பிறவி எடுக்கணும். போதும் நம்மளுக்கு இந்த பிறவில குடும்பம், இந்த குடும்பத்துல பிறவி எடுத்துட்டு போகணும். ஏன்னா இந்த குடும்பத்துல பிறவி எடுத்ததுனால என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா மீண்டும் மீண்டும் சம்சாரத்துல தான் கிடக்கிறோம். மோட்சம் அடைகிற மாதிரி தெரியல. அதனால இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சத்சங்கத்துல என்ன பண்ணலாம், ஈடுபட்டு மெதுவாக நம்முடைய காலம் முடியும் பொழுது என்ன பண்ணலாம், பகவானை அடையணும். பொதுவா நம்ம சொல்றது உண்டு, பக்தி செஞ்சோம் அப்படின்னா பகவான் எல்லா கர்மத்தையும் எடுத்துடுறார் சொல்லி சொல்றது உண்டு. அது உண்மையை போல தெரியல. ஏன் தெரியலன்னு சொல்றேன்னா, பொதுவா கர்மா முடிஞ்சிடுது அப்படின்னா ஒருவனுக்கு இந்த உடலே இருக்காது. ஏன்னா இந்த உடல், இந்த பௌதிக உடல் நம்ம வாழ்றோம் இல்லையா, இந்த உடலே நம்முடைய கர்ம வினையினுடைய பயனாதான் நமக்கு இந்த உடம்பு கிடைச்சிருக்கு இல்லையா? அப்ப பகவான் நம்முடைய கர்மத்தெல்லாம் எடுத்துடுறார் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அப்படியே பட்டு பட்டுலாம் கீழே விழுந்து அப்படி அப்படியே மோட்சம் போயிடுறோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி நடக்கிற மாதிரி தெரியல. நாம் என்ன பண்றோம், பகவானுடைய மந்திரத்தை சொல்றோம், ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றோம். சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னா இது நம்முடைய கர்ம வினைகள் எடுத்துடுது. சோ கர்ம வினைகள் எடுத்துட்டா என்ன ஆகும், இந்த உடம்பு போயிடும், கீழே விழுந்துருவோம், அவ்வளவுதான், பகவான் கிட்ட போயிடும். அப்படி போற மாதிரி தெரியல, யாருமே அப்படி போற மாதிரி தெரியல இல்லையா? அப்ப பகவானுடைய நாமத்திற்கு மகிமை இல்லாம போயிடுச்சா, இல்ல சொல்றதெல்லாம் பொய்யா, இல்ல நம்முடைய கர்மா தான் போகலையா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப யாராவது திடீர்னு வந்து பகவானுடைய நாமத்தை சொல்றாங்க, இல்ல பகவானுக்கு பக்தி பண்றாங்க, பகவானை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு கர்ம வினையெல்லாம் போயிடுது. போன உடனே என்ன தெரியுமா ஆகும், அப்படியே டப்பு டப்புன்னு கீழே விழுந்து அப்படியே பகவான் கிட்ட போயிடுறாங்கன்னா யாருமே கோயிலுக்கே வர மாட்டாங்க. ஐயோ அங்க போனா நம்மள வந்து வைகுண்டத்துக்கு அமுச்சு வச்சிருவாங்கப்பா, நம்ம அந்த கோயிலுக்கே போவான்னு சொல்லிட்டு யாருமே போக மாட்டாங்க. எல்லாரும் பயந்துப்பாங்க, பக்தர்கள் கூட பயந்துப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல மக்களுக்கு வந்து நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், குடும்பத்தோட வாழணும் இல்லையா, வசதியா வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கே தவிர பகவானிடம் போகணும் அப்படின்ற ஆசை இன்னும் நம்மளுக்கு முழுமையா வரல.
ஏன்னா நம்மளுக்கு இன்னும் இந்த உலகத்துல விரக்தி அப்படிங்கிறது ஏற்படுது. எவ்வளவுதான் நம்ம இந்த உலகத்துல கஷ்டப்பட்டாலும் சமாளிச்சிடலாம், இந்த உலகத்தை சமாளிச்சிடலாம், நம்மளுக்கு திறமை இருக்கு, நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையில யார் ஒருவனுக்கு இந்த உலகத்துல இனிமேல் என்னால சமாளிக்க முடியாது, இந்த உலகம் நான் வாழ வேண்டிய இடம் கிடையாது அப்படின்ற எண்ணம் வருதோ அவன் தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா பகவானை தேடி ஓடுறான், எனக்கு மோட்சம் அப்படிங்கிற விஷயம் தேடி ஓட ஆரம்பிக்கிறான். அப்ப இதர் சம்பந்தமா வந்து நம்மளுக்கு துக்காராமருடைய ஒரு அழகான ஒரு கதை சொல்லப்படுது. துக்காராம் அப்படின்றவர் வந்து நல்ல கிருஷ்ண பக்தர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நல்ல அபங்கள்லாம் பாடுவார், பகவானை பத்தி நல்லா புகழ்ந்து பாடுவார். அந்த துக்காராமுடைய கனவுல ஒரு நாள் விட்டல் வந்து சொல்றார், ஹே துக்காராம், இந்த ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ண போற, உனக்கு நான் மோட்சம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே துக்காராம் பெருசா சந்தோஷம் அடையல. ஏன்னா அவருக்கு மோட்சம் அப்படின்னு தனியா தேவையில்லை. அவர் ஏற்கனவே எப்படிதான் இருக்காரு, மோட்சத்துல தான் இருந்துட்டு இருக்காரு, ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த உலகத்தினுடைய எந்த பாதிப்பும் கிடையாது. அவர் பெருசா எடுத்துக்கல. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் இன்னொரு ஆஃபர் கொடுக்குறார். என்ன ஆஃபர் கொடுக்குறாரு அப்படின்னா, உன்னோட யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாத்தையும் நீ மோட்சத்துக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே என்ன ஆச்சு தெரியுமா, துக்காராமுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. ஏன்னா நாம முன் வந்து பக்தியை செஞ்சு தூய்மை அடைந்து பகவான் அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். யாராவது நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோட்சத்துக்கு ரொம்ப ஈஸியா போயிடலாம். நம்மளுக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. அப்ப என்ன பண்றாரு துக்காராம் நினைச்சாரு, சரி நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஏகாதசிக்கு நாம் எல்லாரையும் இங்க இருக்கக்கூடிய பந்தர்பூருக்கு எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், மோட்சத்துக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா காலைல எந்திரிக்கிறார். எந்திரிச்ச உடனே முதல்ல வீட்டை தென்படுற தன்னுடைய மனைவி தான் இல்லையா, தன்னுடைய மனைவி கிட்ட போய் சொல்றார், ஏய் இந்த மாதிரி நேற்று நைட் எனக்கு பாண்டுரங்கன் வந்தாரு, மோட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, தயாராயிரு, இந்த ஏகாதசி நம்ம எல்லாம் மோட்சம் போயிடலாம் அப்படின்னு சொல்றான். யோ ஓ அவனுக்கு வேற வேலையே இல்லை, மோட்சம் பாண்டுரங்கன் பக்தி வைகுண்டம் இதே வேலையா போச்சு. வீட்டுல இருக்கிற எருமாடுல யாரையா பாத்துக்கிறது, சாணி யார் வரட்டி தட்டி போடுறது, யாரு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, வேலையை பார்த்துட்டு போ திட்டி அமிச்சிட்டாங்க அம்மா. இந்த அம்மா மோட்சம் அப்படின்னா ஏதோ கடையில வாங்குற காய்கறின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு புரியல மோட்சம் என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் துக்காராமுக்கு வந்து சரி இவங்க கிட்ட வேலைக்கு ஆரம்பிச்சுட்டு என்ன பண்றாரு, வெளியில வர்றாரு. வெளியில பார்த்த உடனே முதல்ல பாக்குறாரு, ஹே ராமகிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுறாரு. ராமகிருஷ்ணா கூட இங்க ஒருத்தர் கிளாஸ் கேட்டுட்டு இருந்த தினம் கூப்பிட்டார். என்ன சுவாமி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன். என்ன சந்தோஷமான விஷயம்? இந்த மாதிரி நேற்று நைட் எனக்கு விட்டல் கனவுல வந்தாரு, வந்து சொன்னாரு, உனக்கு இந்த பிறவிலேயே இந்த ஏகாதசி மோட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு, தயார் நம்ம மோட்சம் போலாம் அப்படின்னு சொல்றாரு. சொன்னார். ராமகிருஷ்ணன் கொஞ்சம் பயந்துட்டார். மோட்சமா, இந்த ஏகாதசியா, அடடடடா மிஸ் பண்ணிட்டேனே நானு. ஏன்னா நான் வந்து என்னுடைய பையன் இப்பதான் வந்து கொஞ்சம் பெருசா இருந்தான், அவனுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இன்னும் நான் நல்ல தொழில்லாம் அமைச்சு கொடுக்கணும். ஒன்ஸ் அவனுக்கு தொழில் அமைச்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களோட தான் எப்பயுமே. அதுக்கப்புறம் எனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது, நான் உங்களோட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவரும் நல்லா நம்பி என்ன பண்றாரு அப்படின்னா, சரி வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. போன அடுத்தது வந்து, ஓ ராமகிருஷ்ணன் சார் இங்கதான் இருக்கார், கேட்டுட்டு இருக்காரு. ஓகே. அடுத்தது மோகன்குமாரை பாக்குறாரு. ஏ மோகன்குமார், என்ன துக்காராம், இந்த முறை ஏகாதசிக்கு பகவான் நம்மளுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டார். நம்ம எல்லாரும் மோட்சம் போயிடலாம், பகவானோட போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். மோகன்குமார் பயந்துட்டார். துக்காராம், இந்த ஏகாதசியே போகணுமா? ஆமா. இல்ல இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. சோ கல்யாணமான பின்னாடி அந்த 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 மனைவியை பார்த்துக்க வேண்டிய கடமை என்கிட்ட இருக்கு, எங்க குழந்தைய பார்த்துக்க வேண்டிய கடமை இருக்கு இல்லையா? சோ அந்த குழந்தையெல்லாம் பார்த்து அதை வளர்த்து நல்ல ஒரு ஆளாக்கிட்டு அவங்க கிட்ட வியாபாரத்தை ஒப்படைச்சிட்டு நான் அதுக்கப்புறம் வந்துடுறேன். நான் அதுக்கப்புறம் எப்பயுமே தயாரா இருக்கேன். பகவானிடம் வரத்துக்கு எனக்கு என்ன கஷ்டம் இருக்குன்னா, பகவானிடம் வரத்துக்கு தயாரா தான் இருக்கேன். இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரும் முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி, கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கார். போயிட்டு இருந்தா அப்படின்னா அங்க சுந்தர பாண்டியன் வந்து கேட்டார். சுந்தர பாண்டியன் நீங்க இருக்கீங்க இல்லையா, வீடியோ மட்டும் ஆன் பண்ணல. அவர்கிட்ட பார்த்து துக்காராம் பகவான் துக்காராம் சொல்றார், ஏ சுந்தர பாண்டியன் ஜி, சொல்லுங்க துக்காராம், என்னாச்சு? இந்த மாதிரி இந்த ஏகாதசி இன்னைக்கு நம்மளுக்கு பகவான் மோட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு, நம்மளாம் தயாராக்கலாம், கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அவரு சுந்தரபாண்டியன் சார் சொல்றாரு, மோட்சம் தானே, கண்டிப்பா வரேன். எனக்கு என்ன கஷ்டம், நான் கிருஷ்ணரை வந்து அடையறதுல நான் வாழ்க்கை ஃபுல்லா காத்துக்கிட்டு இருக்கேன். கிருஷ்ணரை அடையறதுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்பதான் என் பையனுக்கு கல்யாணம் ஆகி இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கு குழந்தை எப்படி பாத்துக்கணும்னே தெரிய மாட்டேங்குது, குழந்தை வளர்க்கணும்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த குழந்தைய நான் என்ன பண்றேன், வளர்த்துட்டு அவங்கள ஒரு நல்ல ஆளாக்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களோட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ இப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு, யாரும் வந்த மாதிரி தெரியல. கடைசி நேரத்துல என்ன பண்றாரு துக்காராம், என்ன பண்ணாரு அப்படின்னா, நேரா கோயிலுக்கே போயிட்டார். கோயிலுக்கு போய் பாண்டுரங்கன் கோயிலுக்கு போய் பூஜாரி கிட்டே போயிட்டார். ஹே பூஜாரிஜி அப்படின்னு கூப்பிடுறாரு. சொல்லுங்க துக்காராம், வாங்க வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி. என்ன நல்ல செய்தி அப்படின்னா, நீங்க இத்தனை வருஷமா பூஜை செஞ்சதுக்கான பலன் கிடைச்சிருச்சு. என்ன பலன் அப்படின்னா, இந்த ஏகாதசி பகவான் உங்களுக்கு மோட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டார். ரெடியா இருங்க, நான் மோட்சம் போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். உடனே பூஜாரி யோசிக்கிறார், அடாடாடாடா, நீங்க மத்த நாள் சொல்லினா கூட நான் வந்திருப்பேனே, ஏகாதசின்னு சொல்லி சொல்றீங்களே, ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு நிறைய கூட்டம் வரும் இல்லையா, அன்னைக்கு நான் நிறைய எல்லாருக்கும் பூஜை எல்லாம் பண்ணணும், நிறைய உண்டி எல்லாம் கலெக்ஷன் ஆகும், அன்னைக்கு போய் நீங்க கூப்பிடுறீங்களே, மேபி நான் என்ன பண்றேன், நீங்க இந்த ஏகாதசி போங்க, அடுத்த ஏகாதசி நான் வந்துடுறேன், ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
யாருமே வர மாதிரி தெரியல கடைசி வரைக்குமே. சோ துக்காராம் என்ன பண்ணாரு, இவர் காத்துட்டு இருக்காரு, ஏகாதசி வந்துருச்சு, யாரும் வர மாதிரி தெரியல. இப்ப ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, இவர் பாட்டு உட்கார்ந்து அபங்கம் பாடிட்டு இருக்காரு. கிருஷ்ணரை ரொம்ப மனமுருகி பாடுறாரு. ஹே முட்டாள் மக்களே, ஏன் இன்னும் இந்த உலகத்துல இப்படியே சுத்திட்டே இருக்கீங்க? ஏன்னா யாவத் வித்தோ பார்ஜன சக்தா தாவன் நிஜ பரிவாரோ ரக்தா பశ్చాத் ஜீவதி ஜர்ஜர தேஹே வார்த்தாம் கோப்பின பிரீச்சதி கேஹே பஜகோவிந்தம் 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 மூடமத்தேன்னு சொல்லிட்டு ஆதிசங்கரன் திட்டுறத நீங்க ஞாபகப்படுத்துகிறாரு. இந்த உலகத்துல நான் வந்து எந்த அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கோ அது வரைக்கும் தான் மக்கள் உங்க பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க. எங்க எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, களைப்பா இருக்கீங்களா, ஏதாவது சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வருவாங்க. சொந்தக்காரங்களாம் வந்து கேட்பாங்க, ஏன்டா எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா, எதுவும் ஃபோனே பண்றது இல்ல, கால் பண்றதே இல்லை அப்படின்னு நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க. குழந்தைங்க எல்லாம் வந்து ஓடி வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எப்ப நம்ம கிட்ட சம்பாதிக்கக்கூடிய திறமை நின்று போயிடுச்சோ அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, நம்ம தூக்கி வெளில போட்டுருவாங்க. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, நீ சம்பாரிச்சுட்டே இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீ சந்தோஷம் கொடுக்கலையா, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட தர்மத்துல இருக்கணும் அப்படிங்கிற விஷயமே தெரியறது கிடையாது. என்ன ஆனாலும் நம்முடைய உறவை விட்டு போகக்கூடாது அப்படின்ற அந்த ஞானம் யாருக்கும் இருக்கிறது கிடையாது. என்ன சந்தோஷமா வச்சுக்கிட்ட அப்படின்னா நான் கூட இருப்பேன், இல்லை நான் பாட்டும் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க தவிர தர்மத்திற்காக சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த காலம் போயிடுச்சு. சரி, எனிவே, அப்ப துக்காராம் பாடிக்கிட்டே இருக்காரு, யாரும் வர மாதிரி தெரியல. எல்லாரும் துக்காராமுடைய பாட்டு கேட்டு சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாரு துக்காராம், தன்னுடைய தம்புரா மேல தூக்கி போடுறாரு. தம்புரா தூக்கி போட்டா தம்புரா மேல போயிடுச்சு, வைகுண்டம் போயிடுச்சு. எல்லாரும் பார்த்து கை தட்டுறாங்க. ஏய், துக்காராம் வந்து இப்ப மேஜிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவாரு இல்லையா. இது வரைக்கும் துக்காராம் வந்து பாட்டு தான் பாடிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப மேஜிக்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ரொம்ப சீக்கிரமா ஃபேமஸ் ஆயிடுவாரு. எல்லாம் இன்னைக்கு போலி குரு அப்படிதானே பண்ண வேண்டியதா இருக்கு இல்லையா. சோ குருனா இன்னைக்கு என்ன பண்ணணும், மேஜிக் காட்டணும், கையில இருந்து விபூதி கொண்டு வரணும், வாயில இருந்து லிங்கம் கொண்டு வரணும், செயின் கொண்டு வரணும் இல்லையா. சோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு குருவனுடைய ஒரு அடையாளமா மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் கை தட்டிட்டு இருக்காங்க. துக்காராம கண்கள் வந்து தண்ணீர் வர ஆரம்பிக்குது, இப்படி மக்கள் முட்டாள்தனமா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாடிக்கிட்டே இருக்காரு. மேல இருந்து வைகுண்ட லோகத்துல இருந்து அந்த புஷ்பக விமானம் வந்து இறங்குது. வைகுண்டவாசிகள் என்ன பண்றாங்க, துக்காராம கூட்டிட்டு போறாங்க. அவர் ஏறுறாரு, அந்த வைகுண்ட விமானத்துல ஏறுறாரு. ஏறிக்கிட்டு ஜெய ஜெய் விட்டல் ஜெய ஹரி விட்டல் சொல்லிட்டு பாடிக்கிட்டே போறாரு. என்னோட கையை பிடிச்சுக்கோங்க, என்னோட கையை பிடிச்சுக்கோங்கன்னு கூப்பிடுறாரு. யாரும் பிடிக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ ஏன் இந்த கதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நாம் எல்லாருக்கும் இன்னும் இந்த உலகத்துல இருந்து ஆசையை அனுபவிக்கணும் இல்லையா, இன்னும் குடும்பத்தை பார்த்துக்கணும், அதெல்லாம் இருக்கு, தப்பு கிடையாது. ஸோ அதை வந்து நம்முடைய பல ஜென்மங்களா இதை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மம் கிடையாது, பல ஜென்மங்களா நம்ம இந்த உலகத்துல நல்ல உறவுகளோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது இருக்கதான் செய்யும். ஆனா அதையும் நம்ம உண்மையா நம்பிட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், அதுல இருந்து நம்ம பற்றின்மை என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க முயற்சி பண்ணணும்.
அப்படி பகவான் என்ன பண்றது கிடையாதுன்னா, நம்முடைய கர்மத்தை உடனே எடுக்கிறது கிடையாது. உடனே எடுத்தா என்ன ஆயிடும், நம்ம எல்லாம் டப் டப்னு கீழே விழுந்துருவோம். அப்ப என்ன பண்றார் பகவான், நம்முடைய பிராரப்த கர்மத்தை மட்டும் விட்டுட்டு சஞ்சித கர்மத்தை மட்டும் எடுக்கிறாரு. சஞ்சித கர்மம் அப்படின்னா நம்முடைய மூட்டையில் இருக்கக்கூடிய ஸ்டாக், அதை மட்டும் எடுத்துறாரு. இன்னும் வர வேண்டிய கர்மங்கள். பிராரப்த கர்மம் அப்படிங்கிறது இப்ப இந்த உருவான கர்மம், இந்த உடல், இதை மட்டும் நிறுத்தி வச்சிருக்காரு. ஏன்னா இதையும் எடுத்துட்டோம்னா உடம்பு விழுந்துடும். சோ அப்படியாக இந்த பகவானை அடைவதற்கு அவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் டைம் கொடுக்குறார் நம்மளுக்கு. உடனே கூப்பிட்டா வரமாட்டாங்க, நல்லதுதான் வந்தா நல்லதுதான், ஆனா உடனே வரமாட்டாங்க எனக்கு தெரியும், டைம் கொடுக்கலாம் பரவாயில்ல, நம்ம பசங்க தான் எங்க போக போறாங்க இல்லையா, எங்க போனாலும் நம்ம கிட்ட தான் வந்து ஆகணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணா டைம் கொடுக்குறார். சோ அப்படிப்பட்ட ஒரு அத்தியாயம் தான் இந்த அத்தியாயம். ரொம்ப அற்புதமான அத்தியாயம், தாரக பிரம்ம யோகம் அப்படின்ற இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தினுடைய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அஜீவாத்மாவானவன் அந்த பகவானை, அந்த லோகத்தை எப்படி அடைகிறான் அப்படின்ற விஷயத்த சொல்லக்கூடியதுதான் இந்த தாரக பிரம்ம யோகம் அப்படின்னு சொல்றோம். இந்த உலகத்துல நாம் கஷ்டப்பட்டு இருக்கோம் என்ன நினைக்கிறோம், நாம் பகவான் அடைஞ்சா போதும்னு நினைக்கிறோம். ஆனா பக்தியில வந்த கொஞ்ச வருஷத்துல அந்த பக்தன் நினைக்கிறான், எனக்கு மோட்சமே தேவையில்லைன்னு சொல்லி சொல்றான். இது அடுத்த நிலை, பக்தியினுடைய இன்னொரு விதமான நிலை. அவன் என்ன பண்றான், நான் பகவானுடைய பக்தியில இருந்துறேனே, எனக்கு மோட்சம் எதற்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். எனக்கு மோட்சமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். இதற்கு ஒரு உதாரணம், அழகான ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, கங்கையில என்ன பண்றான் ஒருவன், ஒரு படகுல ஏறிடுறான். ஏறினதுக்கு அப்புறம் நல்ல சரத் பூர்ணிமா, நல்ல வசந்த காலத்துல பௌர்ணமி அன்னைக்கு நல்லா தக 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 தகன்ட்டு சந்திரன் வந்து ஜிலு ஜிலுன்னு என்ன பண்ணிட்டு உங்களுக்கு வெளிச்சம் கொடுத்துட்டு இருக்கு. படகுல ஏறிட்டான், நல்ல மெல்லிய காற்று வீசிட்டு இருக்கு. என்ன பண்றான், கங்கை மேல ஓடத்துல மெதுவா போயிட்டு இருக்கான். குளிர்ச்சியா இருக்கு. சோ குளிர்ச்சியா இருக்கும்போது கரை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கரை வந்த பின்னாடி யோசிப்பான், அதுக்குள்ள கரைக்கு வந்துட்டோமா, இப்படியே கங்கையில பயணம் பண்ணிட்டு தான் நல்லா இருக்கும் தெரியுதே, நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன், எதுக்கு அதுக்குள்ள கரைக்கு வந்தேன் அப்படின்னு யோசிப்பான். அது போல இந்த சம்சார உலகத்துல நாம் வந்து பக்தி இல்லாம கஷ்டப்படும் போது, ஐயோ பகவானே என்னை எப்ப கூட்டிப்ப, எனக்கு எப்ப மோட்சம் கொடுப்பேன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா ஒருவன் பக்திக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு மோட்சம் கூட தேவையில்லை. அவனுக்கு என்ன இருந்தா போதும், பக்தி இருந்தா போதும். நாராயண பராயணா சர்வே ந குதஸ்தன வித்யதி ஸ்வர்கேஷு நரகேஷு அபவர்கேஷு துல்லிய ஆத்ம தர்சனஹ அப்படின்னு சொல்றாங்க. ஒருவனுக்கு நாராயணன் மேல பக்தி வந்துடுச்சு அப்படின்னா அவன் சொர்க்கத்துல இருந்தாலும் சரி நரகத்துல இருந்தாலும் சரி இல்லையா, மோட்சம் கூட உனக்கு தேவை இல்லையா, எப்பயும் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி சொல்றான். இங்க அந்த மோட்சத்தை சொல்லக்கூடிய